ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari.
இன்னைக்கு மார்கழி பதிமூணாம் நாள். நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
सुव्रतः सुमुखः सूक्ष्मः सुघोषः सुखदः सुहृत् मनोहरो जितक्रोधो वीरबाहुर्विदारणः।
स्वापनः स्ववशो व्यापी नैकात्मा नैककर्मकृत्। वत्सरो वत्सलो वत्सी रत्नगर्भो धनेश्वरः। धर्मगुब्धर्मकृद्धर्मी सदसत्क्षरमक्षरम्। अविज्ञाता सहस्रांशुर्विधाता कृतलक्षणः। गभस्तिनेमिः सत्त्वस्थः सिंहो भूतमहेश्वरः। आदिदेवो महादेवो देवेशो देवभृद्गुरुः।
ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. பதிமூணாவது பாசுரத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பன்னெண்டு பாசுரம் பார்த்துருக்கோம். அதில் வந்து ஆறாவது பாசுரத்திலிருந்து பன்னெண்டாவது பாசுரம் வரைக்கும் பாவைகள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வீடாக சென்று ஆண்டாளோட இன்னொரு பெண்ணையும் எழுப்பி அவங்களோட சேர்ந்து பாவை நோன்பு இருக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒவ்வொரு மாடத்து வீடாக போயிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு புது வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்ணும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான பெண் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீட்டில் இருக்கிற பெண் வந்து கண்ணழகி, ரொம்ப அழகான பெண். இவளை எப்படி சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத முதல்ல பாசுரத்தை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வார்த்தையாக நம்ம பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கலம்புகார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற அற்புதமான பாசுரம். இப்போ வந்து இந்த பாசுரத்தை ஒவ்வொரு வரியாக நம்ம பார்க்கலாம். புல்லின் வாய் கீண்டானை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மீக பேச்சாளர்கள் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னெண்டாவது பாசுரத்தை பாடி ஒரு பொண்ணை எழுப்புனாங்க இல்லையா, அந்த பொண்ணை எழுப்பிட்டு இந்த பதிமூணாவது பாசுரம் பாடுறதுக்கு இன்னொரு மாடத்து வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க அந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து. அந்த சமயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் எல்லாம் வந்து ஒரு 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 பிரிவாக பிரிஞ்சுப்பாங்கல்ல, ஒரு ரெண்டு பேர் ஒரு கூட்டம், மூணு பேர் ஒரு கூட்டம், அப்படி பிரி பிரிஞ்சுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி பிரிஞ்சு பேசிக்கிட்டே வந்தாங்களாம். அந்த மாதிரி பேசிக்கிட்டே வரும்போது ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஆண்டாள் நீ வந்து பண்ணது எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன பண்ணேன் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா போன பாசுரத்தில் இப்போ இந்த பன்னெண்டாவது பாசுரத்தில் பாடும்போது என்ன சொன்னீங்க அப்படின்னா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னீங்க. ஆண்டாள் ஆமா நான் அப்படி தான் சொன்னேன், என்ன அப்படின்னு.
இல்லை இல்லை நீங்கள் ராமரை பற்றி பாடுறீங்க, ஆனால் கிருஷ்ணரை பற்றி பாட மாட்டேங்கிறீங்க அப்படின்னாங்களாம். இல்லையே, அதுக்கு முன்னாடி எல்லாம் பாடியிருக்கனே, நிறைய கிருஷ்ணரை பற்றி பாடியிருக்கனே, ஆரம்ப ஃபஸ்ட்டு பாசுரமே கிருஷ்ணரை பற்றி தானே, நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு தானே பாடினேன்னா. இல்லை இல்லை நீங்கள் பாடினீங்க, இருந்தாலும் இந்த பாசுரத்தில் நீங்கள் வந்து அவரை பற்றி ஒன்றுமே பாடலையே அப்படின்னாங்களாம். அதுக்கு இன்னும் ரெண்டு பேர் வந்து இல்லை இல்லை அதனால் என்ன, ராமரை பற்றி பாடினா என்ன, ராமரும் சிறந்தவர் தானே, எல்லாரும் ஒன்று தானே, நம்ம ராமரை பற்றியும் பாடலாமேனா. இல்லை இல்லை ராமரை பற்றி பாடுங்க, நான் பாட வேணாம்னு சொல்லலை, கூடவே கிருஷ்ணரை பற்றியும் பாடுங்களேன், எங்களுக்கு அப்போ தானே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் சொன்னாங்களாம். அதுக்காக ஆண்டாள் சொன்னாங்களாம், சரி சரி இந்த பொண்ணை எழுப்பும்போது நான் ரெண்டு பேரை பற்றி பாடுறேன் சரியா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்களாம். அந்த மாதிரி தான் முடிவுக்கு வந்து பதிமூணாவது பாசுரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, புல்லின் வாய் கீண்டானை அப்படின்னு பாடினாங்களாம். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்லுன்னா பறவை, புல்லின் வாய் கீண்டானை அப்படின்னா அந்த பறவையோட வாயை அப்படியே பெருசாக்கி கிழிச்சிட்டான், அதான் வாய் கீண்டானை அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பறவை என்ன இது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரோட கதையில கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு அரக்கனா வந்து வந்து மாறு வேஷத்துல வேற வேற வடிவத்துல வந்து கிருஷ்ணரை கொல்றதுக்காக வந்துகிட்டே இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஏன்னா அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பூதனை வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சகடாசுரன் வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி கம்சனால் அனுப்பப்பட்ட ஒரு அரக்கன், அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் தான் பகாசுரன். பகாசுரன் வந்து ஒரு பறவையின் வடிவத்தில் அந்த இடத்துல வந்து கிருஷ்ணரை வந்து முழுங்கி கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அந்த அசுரன் வந்து ஒரு பறவையோட வடிவத்தில் இவங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கிற இடத்துக்கு வரார். அங்கே அப்படியே முழுங்க ட்ரை பண்ணும்போது கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பறவையோட வாயை பிடிச்சி கிழிச்சு எடுத்துட்டார். இந்த பகாசுரன் வேற யாரும் இல்லைங்க, இவருக்கு வந்து ஒரு தங்கையும் ஒரு அண்ணனும் உண்டு. தங்கை யாருன்னா பூதனை. ஆல்ரெடி பூதனை வந்து பூதனையை கொன்னாச்சு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது பூதனை தான். இவங்க வந்து விளையாடிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குழந்தையா இருக்கும்போதே பால் கொடுக்குற சமயத்திலேயே பார்த்தீங்கன்னா வந்தது வந்து பூதனை தான். ஆனால் இப்போ வந்து அவர் கொஞ்சம் பசங்க வளர்ந்து அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணர் வந்து மற்றவங்களோட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து குழந்தை கை குழந்தையா இருக்கும்போதே பூதனை வந்து இறந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பகாசுரன் இறந்ததுக்கப்புறம் அடுத்து வரப்போகிறது யாருன்னா அகாசுரன். அகாசுரன் வந்துட்டு ஒரு பெரிய பாம்பு வடிவத்தில் வந்து ராட்சச பாம்பு வடிவத்தில் வந்து சாக போறாரு. இது அதுக்கப்புறமா நடக்க போகுது. இவங்க ரெண்டு பேரோட சகோதரன் தான் பகாசுரன். பகாசுரன் வந்தாரு, புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு கிழிச்சு எடுத்துட்டான் கிருஷ்ணர். ஸோ அங்கே பகாசுரன் இறந்தாச்சு. அடுத்த லைன்ல என்ன பாடுறாங்க, இப்பதான் நம்ம கிருஷ்ணரை பாடியாச்சு, இப்போ உங்களுக்கு திருப்தியா, இப்போ நான் ராமரை பாடலாமா அப்படின்னு ஆண்டாள் வந்து ராமரை பாடுறாங்க. பொல்லா அரக்கனை கிள்ளி கலைந்தானை அப்படின்றாங்க. இப்போ வந்து ஒரு கேள்வி வருது, பொல்லா அரக்கனை அப்படின்றாங்க. இது என்ன பொல்லா அரக்கனை, அது என்ன பொல்லா அரக்கனை? அரக்கன்னாலே அவன் பொல்லாதவன் தானே, அது என்ன பொல்லா அரக்கனை?
இப்போ கெட்டவன் அப்படின்னு சொல்கிறோம், இவன் பயங்கர கெட்டவன், ரொம்ப கெட்டவன், அதான் கெட்டவன்ட்டீங்க, அப்புறம் என்ன ரொம்ப கெட்டவன் பயங்கர கெட்டவன் அப்படின்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி இல்லை. பொல்லா அரக்கனை அப்படின்னா அரக்கர்களையே நல்லவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இவன் வந்து பொல்லா அரக்கனை. பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லா அரக்கன்னா யாரை மீன் பண்றாங்கன்னா ராவணனை மீன் பண்றாங்க. கிள்ளி களைந்தானை அப்படின்னா அது ராமரை மீட் பண்றாங்க. அவனை வந்து அப்படியே கிள்ளி களைந்தானை, அப்படி கலைச்சிட்டானா அப்படின்னு யார் கலைச்சாங்க? ராமரை கலைச்சாங்க. அந்த பாட்டை பாடுறாங்க பொல்லா அரக்கனை. சரி, இப்போ நீங்கள் ஏதோ அரக்கர்கள் வந்து நல்லா அரக்கன் இருக்கான்னு சொல்றீங்களே, அது யார் அது நல்லா அரக்கன் அப்படின்னா வேற யாரும் இல்லைங்க, ராவணனோட தம்பி விபீஷணன் தான். விபீஷணன் வந்து ஒரு நல்ல அரக்கன், அவனும் அரக்கன் தான், ஆனால் நல்ல அரக்கன். அவன் தர்மத்து பக்கம் நிற்கணும் அப்படின்றதுக்காக முதல் முதல்ல, அதாவது இந்த உலகம் வந்து சிருஷ்டிக்கப்பட்டதுலேருந்து முதல் முதல்ல அதர்மம் பக்கத்துல இருந்து சொந்தக்காரனாவே இருந்தா கூட நம்ம அதர்மம் பக்கம் நிற்கக்கூடாது, நம்ம தர்மம் பக்கம்தான் நிற்கணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எதிர்பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்பக்கம் தர்மம் பக்கம் வந்து அவர் இணைஞ்சு நான் தர்மம் பக்கம் தான் நிற்பேன், நான் அதர்மம் பக்கம் நிற்க மாட்டேன் அப்படின்னு ராமரோட இணைஞ்சார் இல்லையா? அதனால தான் அவர் வந்து நல்ல அரக்கன் மட்டும் இல்லாமல் ராமர் வந்து அவர் வந்து கடவுளாக அவரோட அவதார நோக்கம் முடிஞ்சு அவர் வந்து பிரியும் போது, இந்த இந்த பூலோகத்திலிருந்து அவர் பிரியும் போது அவர் வந்து விபீஷணனுக்கு என்ன அருள்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவர் வந்து விபீஷணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவியாக இருக்க வாழ்த்துறார். அவரோட வரத்தினால தான் வந்து விபீஷணன் வந்து சிரஞ்சீவி. நம்ம ஏழு சிரஞ்சீவிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருத்தன் வந்து விபீஷணன். அவன் யாரு அப்படின்னா அரக்கன். இப்போ மகாபலிக்கு கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிரஞ்சீவியாக தான் இருக்காரு. ஆனால் மகாபலி வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம் குடிச்சதுனால சிரஞ்சீவி ஆயிட்டாரு. ஆனால் விபீஷணன் அப்படி இல்லை, அதர்மம் பக்கத்திலிருந்து தர்மம் பக்கம் வரணும்னு முடிவெடுத்து அவன் எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறான் அப்படின்றதுனால அவருக்கு வந்து சிரஞ்சீவி பட்டம் வழங்கப்பட்டது. அவர் வந்து சிரஞ்சீவி, ஏழு சிரஞ்சீவியில் ஒருத்தர் வந்து விபீஷணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. அது என்ன பொல்லா அரக்கனை கிள்ளி கலந்தாயின்னா, அவருக்கு வந்து பத்து தலை இருந்துச்சான். யாருக்கு? ராவணனுக்கு. ராமர் என்ன பண்ணாருன்னா ஒவ்வொரு தலையா கிள்ளி எழிஞ்சாராம், கிள்ளி கிள்ளி கலைஞ்சாராம், கிள்ளி கிள்ளி கலைந்தாராம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல யார்கிட்ட பேசும்போது வந்து நான் என்ன கிள்ளிக்கிறையா, என்னை வந்து இப்படி உதாசீனப்படுத்துறேன்பாங்கல்ல, அந்த அந்த வார்த்தை தான் இது. கிள்ளி கலைந்தனன்னு ஒரு ஒரு தலையா அப்படி கிள்ளி கிள்ளி இப்படி தூக்கி போட்டாராம். என்னங்க அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன அர்த்தம் அப்படின்னா, எவ்வளோ தலை இருந்தும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ராமர் நடந்துக்கிட்டார். அப்போ அவருக்கு வந்து ஒவ்வொரு தலையாக கிள்ளி கிள்ளி போடுற மாதிரி அவருக்கு தோணுச்சு. ராமருக்கு ராவணனுக்கு அப்படி தோணுச்சான், நம்மளுக்கு என்ன இவ்வளோ டேலண்ட், நம்மளுக்கு பத்து தலைன்னா பத்து தலைன்னா பத்து டேலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இவ்வளோ டேலண்ட் இருந்தும் நம்மளை வந்து ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டானே இந்த ராமர் அப்படின்னா, ஒவ்வொரு டேலண்ட்டையும் தூக்கி தூக்கி போட்டானே, கிள்ளி கிள்ளி தூக்கி எரிஞ்சிட்டானே அப்படின்ற மாதிரி ராவணனுக்கு தோணுச்சு. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, பொல்லா அரக்கனை கிள்ளி கலைந்தானே.
அந்த கிள்ளி களைந்தானே முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட கீர்த்திமை பாடி போய். இப்போ என்ன சொல்கிறாங்க, முதல்ல கிருஷ்ணரை சொன்னாங்க, அடுத்து ராமரை சொன்னாங்க. இவங்களை பற்றி கீர்த்திமை பாடி போய், கீர்த்திமைனா என்ன, கீர்த்தனங்கள். இவங்களை பற்றின கீர்த்தனங்களை பாடிக்கிட்டே பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். அப்படின்னா பிள்ளைகள்னா பாவைகள், அவங்க பாவைகள் எல்லாரும் இதெல்லாம் வந்து பாடிக்கிட்டே என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர், நிறைய பிள்ளைகள், பிள்ளைகள்னா ப்ளூரல், நிறைய பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். பாவை களம் அப்படின்ற ஒரு இடத்த அமைச்சிருக்காங்க ஆண்டாள். அந்த இடத்துக்கு எல்லாரும் போயிட்டாங்க. என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இவங்களோட கீர்த்திமை பாடிக்கிட்டே பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். அவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு போய் அசம்பிள் ஆயிட்டாங்க. இன்னும் நீ இன்னும் படுத்துட்டு இருக்கிற, இப்போ என்ன பாரு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நீ மட்டும் ஏன் படுத்துட்டு இருக்கிற அப்படின்றதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் போய் அங்கே அசம்பிள் ஆயிட்டாங்க. எங்க பாவை களத்தில் அசம்பிள் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த லைன் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இப்போ என்ன சொல்லுவோம் நம்ம, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டுன்னா இந்த வெள்ளிக்கிழமையே பிறந்துருச்சு, வியாழக்கிழமை தூங்கிருச்சு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வெள்ளிக்கிழமையே எழுந்துருச்சு, நீ இன்னும் எந்திரிக்காம இருக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்களே. நம்ம எப்படி சொல்லுவோம்னா, குழந்தைங்கிட்ட வந்து இந்த ஒரு நாளே முடிஞ்சு போச்சு, நீ வந்து காலையிலன்ற அடுத்த நாள் காலையிலே வந்துருச்சு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, வியாழம் உறங்கிற்று வெள்ளி எழுந்து, ஆனால் நீ இன்னும் எந்திரிக்க மாட்டேங்கிற. எப்படியெல்லாம் இருக்கு பாருங்களேன், வியாழனே தூங்கிருச்சு, வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, ஆனால் நீ இன்னும் எந்திரிக்க மாட்டேங்கிற அப்படின்ற விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க.
இதுக்கு இன்னும் ஆன்மீக பேச்சாளர்கள் இன்னும் வேற வேற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பாரதி பாஸ்கர் அப்படின்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழன் உறங்கிற்று வெள்ளி எழுந்து அப்படின்னா ரெண்டுமே பிளானட்ஸோட பேர் இல்லையா? வியாழன் ஒரு பிளானட் இருக்கு, வெள்ளின்னு ஒரு பிளானட் இருக்கு இல்லையா? இந்த பிளானட் வந்து எப்போ மறையுது, எப்போ வந்து புது பிளானட் கண்ணுக்கு தெரியுது அப்படின்ற விஷயத்தை வச்சு அவங்க எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வானளாவிய சாஸ்திரத்தை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல, அதனால நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பிரசன்ட் பண்றேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட திருப்பாவையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை வச்சியும் வந்து எந்த காலத்துல எந்த பீரியட்ல வந்து ஆண்டாள் வந்து இதை எழுதியிருப்பாங்க அப்படின்றது கூட இதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. எப்போ வந்து வியாழன்ற பிளானட் மறையுது, வெள்ளின்ற பிளானட் கண்ணுக்கு தெரியுது அப்படின்றத வச்சு கூட இதை வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க, இது எந்த நூற்றாண்டுல நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் ஆராய்ச்சி எல்லாம் திருப்பாவையை பத்தி நடந்திருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்றேன்.
புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் அப்படின்றாங்க. புல்லும் சிலம்பினகான் முன்னாடியே வந்து பார்த்துருக்கோம் நம்ம. புல்லும் சிலம்பினகான் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி முன்னாடி வந்த பாசுரங்கள்லாம் பார்த்துருக்கோம். என்னன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, இப்போ இந்த பறவைகள் எல்லாம் வந்து சத்தமிட ஆரம்பிச்சிருச்சு, அவங்கெல்லாம் வந்து பேச்சரவம்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி எல்லாருமே வந்து டைம் ஆயிட்டே இருக்குது அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி டைம் ஆயிட்டே இருக்குது, எல்லா பறவைகளெல்லாம் சத்தமிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, போதரி கண்ணினாய், உன்னோட அழகான வண்டு போன்ற கண்ணால் அதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி யசோதை இளஞ்சிங்கம் சொல்லும்போது ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம்னு கண்ணை பற்றி ஆல்ரெடி வர்ணிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, போதரி கண்ணினாய் அப்படின்னா வண்டு போல கண்களுடைய அழகான வண்டு போல அழகான கண்களுடைய பெண்ணே புல்லும் சிலம்பினகான், அங்கே பாரு எல்லாம் பறவைகள் எல்லாம் சத்தமிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றாங்க. அப்போ அங்கேயே சத்தமிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்கே வந்து ஒரு மரத்துக்கு மேலே தன்னோட குட்டிங்களுக்கிட்ட கீச் கீச் கீச்சுன்னு சொல்லி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி பேசி எல்லாம் பத்திரமா இருங்க, நான் உங்களுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் பறந்து போகும் இல்லையா? அங்கே சொன்ன புல்லும் சிலம்பினகான் அந்த கூடுலேயே உட்காந்து குழந்தைங்கிட்ட பேசும்போது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லும்போது தான் அங்கே நடந்துச்சு. இப்போ இன்னும் டைம் ஆயிடுச்சு. இன்னும் என்ன டைம் ஆயிடுச்சுன்னா இந்த பறவைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இரை கொண்டு வரதுக்காக பறந்து போயிட்டு இருக்காங்க. அந்த பறந்து போகும்போது சிலம்பினகான் அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அதனால வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு, அப்பைக்கு இப்பயே டைம் ஆயிடுச்சு அப்படின்றத புரிய வைக்கிறாங்க. அதனால உன்னோட அழகான வண்டு போல கண்களை திறந்து இந்த புல்லும் சிலம்பினகான் இந்த பறவைகள் எல்லாம் சத்தமிடுறதை பார்த்து எந்திரிச்சு எங்களோட வா அப்படின்றதான் கூப்பிடுறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, குள்ள குளிர குடைந்து நீராடாதே அப்படின்னா, அதாவது அவங்க எல்லாம் அங்கே பாவை கிளம்புக்கார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அங்கே எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க இல்லையா. இப்போ எல்லாரும் என்ன பண்ண போறாங்கன்னா குளிக்க போறாங்க. எப்படி? குள்ள குளிர குடைந்து நீராடாதே அப்படின்னா நல்லா வந்து மூழ்கி, இப்போ நம்ம சொல்லுவோம்ல தண்ணியில் குளிக்கும்போது இந்த மாதிரி வந்து யாத்திரைக்கெல்லாம் போகும்போது குளிக்கும்போது நல்லா மூழ்கணும், உன்னோட தலை ஃபுல்லாக நனையணும், நல்லா மூழ்கி குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ என்ன சொல்லுவாங்க, குள்ள குளிர குடைந்து நீராடாதே அப்படின்னா அந்த நல்லா வந்து மூழ்கி நம்ம தலை ஃபுல்லாக எப்படி குளிர்ந்த தண்ணீரில், அந்த இடத்துல குளிராக இருக்கும் இல்லையா, குளிர குடைந்து அந்த குளிரோடவே ஃபுல்லாக மூழ்கி நம்ம தலையெல்லாம் நனைஞ்ச மாதிரி குளிக்க வேண்டாமா, வா போகலாம் வா போகலாம், நீ இன்னும் படுத்துட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கிடத்தியோ, பள்ளினா பள்ளி அறைன்னு சொல்லுவோம்ல, தூங்குற இடம், அந்த பள்ளி கிடத்தியோ இன்னும் படுத்துட்டு இருக்கிறியே, பாவாய் நீ நன்னாளால், பாவாய் பாவாய்னா அந்த பொண்ணை குறித்து நீ நன்னாளால், இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், கள்ளம் தவிர்ந்து கலைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்றாங்க. கள்ளம் தவிர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னாச்சுன்னா, இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு சினிமாவுக்கு போகலான்னு முடிவெடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு குடும்பத்திலேயே. அப்போ ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இல்லை ஒரே ஒரு பையன் மட்டும் இல்லை நான் வரல அப்படிம்பாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எங்கேயாவது போகணும்னு முடிவெடுத்தாங்கன்னா ஒருத்தர் மட்டும் வரலம்பாங்க. அவங்க பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஸ்பாயில் ஸ்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நல்ல விளையாட்டுத்தனமாக நம்ம எங்கேயாவது போகணும்னு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் ஸ்பாயில் பண்ணுறாங்க, இதை நீ தான் ஸ்பாயில் ஸ்போர்ட், உன்னால தான் இப்போ நாங்கள் யாருமே போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி நீ இருக்காத, கள்ளம் தவிர்ந்து அந்த நோ சொல்கிறத விட்டுரு, அதை தவிர்ந்து கலைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னா எங்களோட சேர்ந்து கலந்து வாமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கலந்து எங்களோட கலந்துக்கோ. கலைந்தேலோர் எம்பாவாய்னா என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல கிருஷ்ணரை சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் ராமரை சொல்லியாச்சு, இவங்களோட கீர்த்தமைகளை பாடிக்கிட்டே பிள்ளைகள் எல்லாம் பாவை கிளம்புக்காருன்னு சொல்லியாச்சு. வெள்ளி எழுந்துருச்சு, வியாழன் தூங்கிருச்சு, புல்லின் சிலம்பினகான் அப்படின்னு சொல்லி பறவைகள் எல்லாம் வந்து சத்தமிட ஆரம்பிச்சிட்டாங்க, இரை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. போதரி கண்ணினாய், இதை உன்னோட வண்டு கண்ணால பாரு, குள்ள குளிர குடைந்து நீராடாதே, அப்படி போய் குளிக்க வேண்டாமா, பள்ளி கிடத்தியோ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, இன்னும் படுத்துட்டு இருக்கிறியே, பாவாய் நீ நன்னால் கள்ளம் தவிர்ந்து கலைந்தேலோ ரெம்பாவாய். ஸோ நோ சொல்லாமல், எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல், நீ வேண்டாம் இது வரல அப்படிலாம் சொல்லாமல் கலைந்தேலோ ரெம்பாவாய், எங்களோட கலந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே அந்த பெண்ணும் எந்திரிச்சு இவங்களோட சேர்ந்துட்டாங்க. இன்னொரு ரெண்டே ரெண்டு பாசுரம் மட்டும்தான் வந்து எழுப்புற பாசுரம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்றதை அடுத்தடுத்த பாசுரங்களில் பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து ஆறாவதுலேருந்து பதினைந்தாவது பாசுரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணாக எழுப்புறது தான். ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க ஆண்டாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு இந்த மாதிரி நோன்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம சொல்லுவோம், இல்லைங்க எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது தூங்குறது அப்படின்னா, அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்பேற்பட்ட பெண்களெல்லாம் எழுப்புனாங்க. செல்வந்தரை எழுப்புனாங்க, ஒரு செல்வந்தரோட தங்கையை எழுப்புனாங்க, செல்வந்தரோட பொண்ணை எழுப்புனாங்க, அழகான பொண்ணை எழுப்புனாங்க, கம்ஃபர்டபுளாக பெட்டில் சாஃப்ட் பெட்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கிற பொண்ணை எழுப்புனாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான பெண் எழுக்கும்போது எல்லாருமே ஏதாவது ஒரு வகையோட நம்ம அட்டாச் ஆகிடுவோம். ஓ, இவங்கள மாதிரி தான் நம்ம, அப்போ நம்ம இவங்களையே எழுப்பிட்டாங்கன்னா அப்போ நம்மளும் எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட அட்டாச் ஆகணுன்றதுக்காக தான் வகை வகையான பெண்களை எழுப்புற மாதிரி பாசுரங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நம்மளும் எந்திரிக்கணும், நம்மளும் வந்து பாவை நோன்பு இருக்கணும், அதோட பெனிஃபிட்டை அனுபவிக்கணும் அப்படின்றது தான் இவங்க ஒன்று ஒன்று சொல்லும்போது நம்மளையே சொல்கிற மாதிரி கலைந்தேலோர் கள்ளம் தவிர்த்து கலைந்தேலோர் எம்பாவாய்னா அப்போ நம்மளையும் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் நம்ம வந்து எந்த ஒரு நோவும் சொல்லக்கூடாது, எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது, எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் நம்மளும் அவங்களோட கலந்து பாவை நோன்பு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒன்னொன்றுமே இன்டைரக்டாக நம்மளுக்கே சொல்கிற மாதிரி தான். பறவைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பின கண்ணா பாரு, பறவைகளெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு, பறவைகள்லாம் பறந்து ஆரம்பிச்சா நம்மளுக்கு தோணணும், ஆஹா பறவைகளே பறக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அப்போ நம்ம எந்திரிக்கணும், கரெக்டு தான், நம்ம டைம் வந்துருச்சு, நம்ம இன்னும் எந்திரிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி எந்திரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கலைந்தானேன்ற மாதிரி கீர்த்தனைகள் எல்லாம் நம்ம பாடணும். நம்ம வந்து ராமரோட புகழ் பேசணும், கிருஷ்ணரோட புகழ் பேசணும், நம்ம வந்து வாமனனோட பேரை பாடணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இன்டைரக்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாவை நோன்பு நம்மளும் இருக்கணும், அதை எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்ன மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, குளிக்கும்போது எப்படி குளிக்கணும், நம்மளோட தலை மூழ்கணும், நம்ம அப்படி தலை குளிராக இருக்கு இருந்தால் குளிராக இருந்தால் கூட குள்ள குளிர குடைந்து அப்படி தான் நம்ம மூழ்கி குளிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்மளுக்கு பாஸ் பண்ணுறாங்க ஆண்டாள். அதுதான் வந்து பாவை பாசுரங்கள், அதாவது அதுதான் வந்து அதுதான் திருப்பாவை பாசுரங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்ல சொல்ல இந்த பாசுரங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் லைன்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க இதோட அர்த்தத்தை பார்க்க பார்க்க உங்களுக்கு பல விஷயம் தெரிய வரும் இல்லையா? இந்த நான் ஏன் வந்து மெகா பாவை நோம்புக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன், எங்கேருந்து அந்த ரூல்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன், எதுக்காக தலை குளிக்கணும், எதுக்காக சில் தண்ணியில் குளிக்கணும், எங்கெல்லாம் இது பாசுரங்களில் வருது, இதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் டைமிங் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புல்லும் சிலமெனக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பறவைகள்லாம் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பேசுச்சு அப்படின்னு சொன்னோம். அடுத்து இப்போ மறுபடியும் புல்லும் சிலமினக்கான் அப்படின்னா அந்த பறவைகளெல்லாம் சாப்பிட எடுத்துட்டு போய் திருப்பி அந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்துருச்சு, இல்லை எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் டிராவல் எல்லாம் ஒரே நாள் நடக்குது. ஒரே நாள் வந்து அஞ்சு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம் அப்படின்னு தள்ளி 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 வந்துட்டு இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம் நல்லா.
இப்போ கடைசியாக ஒரு தடவை நம்ம அந்த முழு பாசுரத்தையும் பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கலம்புகார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்.
நம்ம வந்து ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த பாசுரத்தை வந்து நம்ம ஒரு ஃபைவ் டுவெண்ட்டி ஏஎம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருநிலா திங்கள் துண்டம் ஸ்ரீ நேர் ஒருவரில்லா வள்ளி சமேத ஸ்ரீ நிலா திங்கள் துண்டத்தான் சுவாமினே நமக. திருஊரகம் ஸ்ரீ அமுதவல்லி சமேத ஸ்ரீ உலகளந்தான் சுவாமினே நமக. திருவேக்கா ஸ்ரீ கோமலவல்லி சமேத ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த சுவாமினே நமக. திருக்காரகம் ஸ்ரீ பத்மாமணி நாச்சியார் சமேத ஸ்ரீ கருணாகராய நமக. ஆரத்தி பாடல்.
కలియుగాన వైకుంఠము చూడగరండి, వెలసినాడు వెంకటపతి వేడగరండి. కలియుగాన వైకుంఠము చూడగరండి, వెలసినాడు వెంకటపతి వేడగరండి. Govindha Govindha Govinda Hari Govindha Govindha Govinda Govindha Govindha Govinda Hari Govindha Govindha Govinda.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.